கடைசி முஸ்லிம் உயிரோடு இருக்கும் வரை முஸ்லிம்களுடைய வழிபாட்டு உரிமை காப்பாற்றப்பட வேண்டும். பள்ளிவாசல் மீண்டும் அதே இடத்தில் எழுப்பப்பட வேண்டும். அதற்காக போராடுவோம்.
அன்பிற்கினிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பாபர் மஸ்ஜித் இடிக்கப்பட்ட நாள் டிசம்பர் ஆறு. பாபர் மஸ்ஜித் என்று சொன்னாலே நம்மில் சில பேர் மஸ்ஜித் தான் இடிச்சாகிவிட்டதே, அதுதான் முடிந்து விட்டதே, மீண்டும் மீண்டும் ஏன் அதையே சொல்றீங்க, நம்மால என்ன நடந்தது, நீதிமன்றம் கூட அவர்களுக்கு சாதகமாக தானே தீர்ப்பு சொல்லிச்சு, இனி நாம பேசி என்ன பயன், இப்படி நம்ம முஸ்லிம்களின் சிலரே பேசுவதை பார்க்கிறோம். அவர்கள் சொல்வது போல பாபர் மஸ்ஜித் என்ன முடிந்து போன விஷயமா? நானூத்தி ஐம்பது ஆண்டு காலம் பள்ளிவாசல், நாம் தொழுது வந்த பள்ளிவாசல், அது இடிக்கப்பட்டது. பள்ளிவாசல் மட்டுமல்ல, இந்தியாவில் வாழக்கூடிய இருபத்தைந்து கோடி இந்திய இஸ்லாமியர்களின் இதயங்கள் நொறுக்கப்பட்டது. அதற்காக இழந்த உயிர்கள் சுமார் பனிரெண்டாயிரத்திற்கும் அதிகமானவர்.
மிகப்பெரிய ஜனநாயக படுகொலை. இந்திய நாட்டிலே வாழக்கூடிய இருபத்தைந்து கோடி இந்திய முஸ்லிம்களுடைய இதயத்தை சுக்குநூறாக்கிய இந்த சம்பவம் முஸ்லிம்களால் மறக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது. இந்த நாட்டிலே முஸ்லிம்களுக்கு வழிபாட்டு உரிமை இருக்கிறதா இல்லையா என்கிற கேள்விக்குறியை உண்டாக்குகிற அந்த சம்பவத்தை கண்டித்து ஜனநாயக முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இன்று ரயில் மறியல் போராட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கிறோம்.
இன்னும் கூட பல நூற்றுக்கணக்கானவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டு வாடிக்கொண்டிருக்கிறார்கள். இருபத்தைந்து ஆண்டு காலம் இடைவிடாத போராட்டங்கள், இதெல்லாம் எப்படி மறக்க முடியும்? சரி, அதை இடித்தவர்கள் யார்? கைபர் போலன் கணவாய் வழியாக இந்த இந்தியாவிற்குள் நுழைந்தவர்கள் அவர்கள் தான் ஆர் எஸ் எஸ் சேர்ந்தவர்கள். நாம் எல்லாம் வெள்ளையனை இடித்து இந்திய சுதந்திரத்திற்காக போராடிய போது மக்களை அப்படி போராடியவர்களை வெள்ளையரிடம் காட்டிக் கொடுத்தவர்கள் இந்த ஆர் எஸ் எஸ் காரர்கள். இந்திய சுதந்திரத்திற்காக துரும்பையும் கிள்ளி போடாதவர்கள், வெள்ளையர்களுக்கு சாமரம் வீசியவர்கள். இப்படி வெள்ளையர்களுடைய காலை நக்கி பிழைத்தவர்கள் தான் இந்த ஆர் எஸ் எஸ் காரர்கள். இவர்கள் தான் இந்த பள்ளிவாசல்கள் இடித்தார்கள். ஈ வே ராமசாமி பெரியார் அவர்கள் சொன்னதை நான் இங்கே ஞாபகப்படுத்த விரும்புகிறேன்.
நீங்கள் போராடி சட்டத்தை கொண்டு வரும் நாளில் பார்ப்பான் நீதிமன்றத்தை அவன் கையில் வைத்திருப்பான் என்று சொன்னார். அதாவது நீங்க கஷ்டப்பட்டு போராடி போராட்டங்கள் எல்லாம் நடத்தி ஒரு சட்டத்தை கொண்டு வருவீங்க. ஆனா பிராமணன் நீதிமன்றத்தையே அவன் கையில வச்சுக்கிட்டு உங்களுடைய சட்டங்களே செல்லாதுன்னு சொல்லுவான்னு சொன்னார். இன்னைக்கு அது போலதான் நடந்தது. பாபர் மஸ்ஜித் விஷயத்திலையும் அப்படிதான் நடந்தது. நீதிமன்றத்தை தன்னுடைய கைப்பாவையாக மாற்றிக்கொண்டு பாபர் மஸ்ஜிதை இடித்து கோயிலை கட்டி கட்டி கொண்டார்கள் அந்த ஆர் எஸ் எஸ் காரர்கள். தீர்ப்பு வழங்கிய நீதிபதிகளுடைய நிலை என்ன தெரியுமா? தீர்ப்பு வழங்கிய அவர்கள் தீர்ப்பு என்ன சொன்னார்கள்? அதாவது நானூத்தி ஐம்பது ஆண்டு காலமாக முஸ்லிம்கள் தொழுது வந்த பள்ளிவாசல் என்பது உண்மை. கோயிலை இடித்து பள்ளிவாசலை பாபர் கட்டினார் என்பது எந்த ஒரு சான்றும் இல்லை என்று நீதிமன்றமே அறிவித்துவிட்டது. கோயிலை இடிச்சிட்டெல்லாம் பாபர் மசூதி கட்டலை அப்படின்னு அந்த நீதிமன்ற தீர்ப்பிலே சொல்லப்பட்டது. இன்னும் ஒரு விஷயத்தை முக்கியமாக கவனிக்கணும் சொன்னதுல என்னன்னா, அதாவது நீதிமன்றம் அந்த சொன்ன விஷயத்துல பாபர் மஸ்ஜித் இடித்தது மிகப்பெரிய கிரிமினல் குற்றம் அப்படின்னே சொன்னாங்க அந்த நீதிபதிகளாம். இந்த மூணு விஷயத்தையும் சொன்னாங்க. பாபர் மஸ்ஜித் இருந்தது உண்மை, அங்க மக்கள் தொழுது உண்மை, அங்க கோயிலெல்லாம் இருக்கல, இடிச்செல்லாம் கட்டலை. அதே மாதிரி அந்த பள்ளிவாசல் முஸ்லிம்கள் தொழுது வந்த அந்த பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசலை இடித்தது மிகப்பெரிய கிரிமினல் குற்றம். இப்படியெல்லாம் நீதி அதாவது நீதியை வாசித்து வந்த அந்த நீதிபதிகள் கடைசியாக என்ன சொன்னார்கள் தெரியுமா? பெரும்பான்மையான மக்கள் ராமர் அங்கு பிறந்தார் என்று நம்புகிறார்கள், அதனால் அவர்கள் கோயில் கட்டிக்கொள்ள நாங்கள் அனுமதி அளிக்கிறோம் என்று நீதியை விலை பேசிவிட்டார்கள். இதுதான் சொல்வது. ஏன்னா இவ்வளவு தூரம் எல்லா தீர்ப்பும் சரியா வாசிச்சுட்டு வந்தவங்க கடைசியாக அந்த பள்ளிவாசல் இடத்தை சொந்தக்காரர்களுக்கு கொடுப்பதை விட்டுவிட்டு கோயில் கட்டிக்க எப்படி அனுமதித்தார்கள்? அதுக்கு பின்ன என்ன காரணம்னு சொன்னா நீதி விலை போய்விட்டது. இந்த நீதிபதிகள் எல்லாம் தன்னுடைய பதவி காலத்திற்கு பின்பு பிஜேபி, இந்த ஆர் எஸ் எஸ் அவர்களுக்கு மிக உயர்ந்த பதவிகளை வழங்கி இப்பெல்லாம் அவங்க ஒரு சிலர் ஒரு ஒரு நீதிபதி முன்னாள் அதாவது நாடாளுமன்ற ஒரு மேலவை உறுப்பினராக இருக்கிறார், இன்னொரு நீதிபதி ஏதோ ஒரு ஆணையத்தினுடைய தலைவராக இருக்கிறார், இன்னொரு நீதிபதி ஆந்திரா கவர்னராக இருக்கிறார். இப்படி பதவிக்கு ஆசைப்பட்டு முஸ்லிம்கள் நீதி குழி தோண்டி புதைத்து விட்டார்கள். பாபர் மஸ்ஜித் நீதியை குழி தோண்டி புதைத்து விட்டார்கள். இப்படிப்பட்ட ஒரு அநியாயம் இந்த நாட்டில் நடந்திருக்கிறது. பதவிக்கு இவர்கள் எல்லாம் விலை போயிருக்கிறார்கள். என் அன்பிற்கினிய சகோதரர்களே, இதை எப்படி மறக்க முடியும்?
இந்த மண்ணின் மைந்தர்கள் நாம். இந்த நாட்டின் விடுதலைக்காக ரத்தம் சிந்தியவர்கள் நம்முடைய முன்னோர்கள். உடல் பொருள் அனைத்தையும் தியாகம் செய்தவர்கள் முஸ்லிம்கள். இந்த தேசத்தை கட்டமைத்தவர்கள், இந்தியா என்ற ஒரு நாட்டை உருவாக்கியவர்கள் நம்முடைய முன்னோர்கள். நம்முடைய உரிமை வந்தேரிகளால் கைபர் போலன் கணவாய் வழியாக இந்த நாட்டிற்குள் புகுந்த வந்தேரிகளால் நம்முடைய உரிமை பறிக்கப்படுவதை நாம் எப்படி கண்டும் காணாமல் இருந்துவிட முடியும்? அதை லேசாக எடுத்துக்கொள்ள முடியுமா? அல்லது அதை அமைதியாக கடந்து போக முடியுமா? அல்லது நம்முடைய உரிமை பறிபோனதை மறந்துவிட முடியுமா? என் அருமை சகோதரர்களே, ஒவ்வொரு முஸ்லீமும் தன் உயிர் உள்ளவரை பாபர் மஸ்ஜித் இடிப்பு விஷயத்தை யாராலும் மறக்க முடியாது. இடிச்சவங்க இன்னைக்கு ஆனந்த ஆனந்தப்படலாம், வெற்றி அடைத்து விட்டோம் என்று குதூகலிக்கலாம், இனி நம்மை யாராலும் அசைக்க முடியாது என்று இருமாப்பு கொள்ளலாம். ஆனால் ஒரு நாள் சரித்திரம் திரும்பும், வரலாறு மாற்றி எழுதப்படும். ஆணவக்காரர்களும் அநியாயக்காரர்களும் அநியாயங்களும் அக்கிரமங்களும் குழி தோண்டி புதைக்கப்படும். அதே இடத்தில் நிச்சயமாக நம்முடைய சந்ததிகள், நாம் இல்லாவிட்டாலும் சரி, நம்முடைய சந்ததிகள் இடிக்கப்பட்ட அதே இடத்தில் மீண்டும் பாபர் மஸ்ஜிதை எழுப்புவார்கள்.
இன்ஷா அல்லாஹ்.
அதுவரை பாபர் மஸ்ஜித் நம் நினைவில் இருக்கும். நம் சந்ததியினருக்கு பாபர் மஸ்ஜித் வரலாறை எடுத்து சொல்லிக்கொண்டே இருப்போம். உண்மையான முஸ்லீம், நாம் உண்மையான முஸ்லீமாக இருந்தால், வீரமுள்ள முஸ்லீமாக இருந்தால், அற்ப பதர்களுக்கு அஞ்சாத முஸ்லிம்களாக இருந்தால் மீண்டும் பாபர் மஸ்ஜிதை அங்கே எழுப்புவோம் என்ற எண்ணத்தோடு நம் பணியை தொடர்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.